இந்த காத்தல் என்பது அவரவர் செய்த வினையை அவரவருக்கு கூட்டணும். அது எப்படி கூட்டணும்னா, இந்த பிறவிக்கு என்ன வேண்டுமோ அவ்வளவுதான் கூட்டுவார். நம்ம மனதில் என்ன நினைப்போம் தெரியுங்களா? இந்த கடவுள் என் மேல கொண்டாந்து இத்தனை பாரத்தை வச்சுட்டானேன்னு நினைப்போம். இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு சின்ன உதாரணத்தை மனதில் கற்பனை பண்ணிக்கிங்க. இப்போ நம்முடைய வாகன தயாரிப்பு அப்படின்னு இன்னைக்கு இருக்கிறத பார்க்கிறோம். அதில் இரு சக்கர வாகனம் 2 பேர் போகலாம். ஆட்டோ ஓட்டுநர் இல்லாமல் 3 பேர் போகலாம். மேக்ஸி கேப் 12 பேர் போகலாம் ஓட்டுநர் இல்லாமல், இல்லைங்களா? இப்போ அதுக்கப்புறம் அடுத்த நிலைக்கு ஒரு வண்டி வருது. அதில் பார்த்தீங்கன்னா மினி பஸ் 30 பேர் போகலாம். கொஞ்சம் நார்மலான பஸ் அப்படின்னா 56 சீட்டு இருக்குது, போகலாம். நல்லா நீங்கள் நினைவு கொள்ளணும். இந்த வாகனங்களை தயாரிக்கிற நிறுவனம் அதற்கு ஏற்றாற்போல தான் சக்கரங்கள், அதனுடைய capacity எல்லாத்தையும் வச்சுருப்பான். இருசக்கர வாகனத்தில் 56 பேர் போகிற மாதிரி வடிவமைக்க முடியுமா? முடியாது, இல்லைங்களா? ஏன்? இது 2 பேர் போகிறதுக்கு தான் வடிவமைப்பே. அப்போ அதனுடைய வெயிட்டு, அதில் 2 பேர் உட்கார்ந்தாங்கன்னா 50 + 50, 80 + 80, ஒரு 100 உட்கார்ந்தா உட்காரலாம், சரி விடு அப்படின்னு அதுக்கு என்ன தாங்குமோ அதுக்கு தான் டயர் அமைப்பு கொடுத்துருக்குறான். அப்போ 4 பேர் போகிற தக்கவாறு அதனுடைய வாகனத்தினுடைய டயர் அமைப்பு இருக்குது. பஸ்ஸில் 56 பேர் போகிறோம், அந்த டயர் அமைப்பு 6 சக்கரம் இருக்குது. இன்றைக்கி ஸ்பெஷல் மல்டி இதெல்லாம் வந்துருச்சு. இன்னும் 4 சக்கரம் சேர்த்து வச்சுக்கிட்டான். ஏன்? இன்னும் அதனுடைய பாடி அமைப்பை அதனுடைய பேஸ் நல்லா அகலம் நீளமாக கொடுத்துட்டான். அதுக்கு தான் இந்த 2 சக்கரத்தை சேர்த்தி அவன் இன்னும் கொஞ்சம் வெயிட்டை கொஞ்சம் சேர்த்தி எடுத்துகிட்டு. அப்போ வெயிட்டை ஏற்ற ஏற்ற அதுக்கான வடிவமைப்பு மாறுபடுகிறது என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ளணுமா இல்லையா? இப்போ குட்டி யானைன்னு ஒன்று இருக்குது, டாட்டா ஏஸு குட்டி யானை. அதில் எத்தனை டன் ஏற்றலாம், அதுக்கு ஒரு லிமிட் வச்சுருக்குது அரசாங்கம். அதுவே 6 சக்கரம் வந்துச்சுன்னா இவ்வளோ ஏற்றலான்னு இருக்குது. அதுவே 10 சக்கரம், 12 சக்கரம், இன்றைக்கி 100 சக்கரம் இருக்கிற லாரி போகுது ரோட்டில், அது எவ்வளோ வெயிட் எடுத்துகிட்டு போகுது? அப்போ அந்த வாகனத்தை தயாரிக்கிற நிறுவனம் இந்த வாகனம் இத்தனை டன் ஏற்றுக்கொள்ளும் என்பதை உறுதிப்படுத்துகிறானா இல்லையா? அதுக்கு கவர்மெண்ட் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குதா இல்லையா? கொடுக்கிறது. நீங்கள் இந்த இடத்துல சிந்திக்கணும். ஒரு அறிவற்ற ஒரு பொருளை தயாரிக்கிற நிறுவனம் இந்த வாகனம் 2 டன் தான் கொள்ளும் அப்படின்னு அனுமதித்து எழுதி சீல் போட்டு அனுப்புகிறான். மார்க்கெட்டுக்கு வரும்போது அப்படித்தான் அது வருது. அதில் 3 டன் ஏற்றுதல் என்பது உங்கள் குற்றம். வண்டி capacity 2 டன்னு தானே, 2 டன் தான் எடுத்துக்கணும். அப்போ தான் அவன் சொல்ல கேரண்டி, வாரண்டி, சர்வீஸு, அதுக்கு அத்தனை காலம் அந்த வண்டி ஒத்துழைக்கும். அதில் நீங்கள் 2 டன்னு வண்டி வாங்கி வச்சுக்கிட்டு ஓட்டும் போதெல்லாம் 4 டன்னு ஏற்றி ஏற்றி ஓட்டினா எவ்வளோ நாளைக்கு தாங்கும்? தாங்காது. ஆனால் என்னைக்காவது போலீஸ்காரன் முடிச்சா என்ன பண்ணுவான்? ஃபைன் போட்டுருவான். ஏன்? இந்த டன் 2 டன் வண்டியில் எப்படா எத்தனை லோடு ஏற்றுனேன், ஃபைனு கட்டு அப்படின்னு பண்ற பார்க்குறோம். இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, அசத்து அறிவற்ற பொருளை கூட ஒரு டன் capacity யை ஒன்று வரையறை பண்ணி அரசாங்கம் கண்காணிக்கிறது. அப்ப இறைவனாகிய அரசாங்கம் நம்ம உடம்பு என்கிற நம்ம உயிருக்கு இந்த உடம்பு என்ற சட்டைக்குள்ள புகுத்தும் போது நம்மளால எத்தனை டன் வினையை அனுபவிக்க முடியும்ங்கிறத தெரியாமல் அமைச்சிருப்பான். நினைச்சு பாருங்க. நம்ம மேல நமக்கு இவ்வளவு பாவத்தை அனுபவிக்கணும்னா தாங்கிற அளவுக்கு தான் கொடுப்பான். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஐயோ எனக்கு தாங்க முடியாத துன்பத்தை கொடுக்குறேன். அது உங்க மயக்கம். அது அவனுக்கு தெரியும் உங்களுக்கு இவ்வளவு துன்பத்தை கொடுக்கறதுக்கு capacity இருக்குது, நீங்க ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கிறீங்க, அதை இந்த பிறவில கொடுத்தா தான் கொஞ்சம் அறிவு வரும்னா தயக்கமே இல்லாம கொடுத்துரும். இல்லை இல்லை பாவம் அவனுக்கெல்லாம் அவ்வளோலாம் கொடுக்க வேண்டாம். ஏன்? அவனுக்கு திருத்துவது தான் வேலை. எனவே நீங்க செஞ்சதை உங்க மேல ஏத்தித்தான் ஆகணும்னா ஏத்தித்தான் ஆகணும். தூக்கிட்டு வா. நாமெல்லாம் என்ன பண்ணிக்கிறோம், ஐயோ என்னால் தாங்க முடியாத துன்பத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு மயங்கி நிற்கிறமே ஒழிய, தாங்க முடியாததை கொடுப்பதற்கு அவன் ஒன்றும் குருடன் அல்ல. மூன்று கண்ணுடைய பெரும் இல்லைங்களா, கருணை நோக்கமுடைய பெருமான். அவன் போய் உங்க capacity க்கு மேல கொடுத்துருவாரா என்ன? அளந்துதான் கொடுப்பான். அதுதான் அந்த வரியினுடைய பொருள்.